நாங்கள் நேற்று 15/3/2025 அன்னைக்கு பேரனுக்காக முடியெடுக்கிறதுக்காக நேற்று திருச்செந்தூருக்கு வந்து நைட்டு வந்து சேர்ந்து இங்கே ஆலயத்தில் இருக்கிற அந்த அதில் வந்து தங்கியிருந்தோம். காலையில் நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக எல்லாரும் கிளம்பி போயிருந்தோம். போய் 100 ரூபா டிக்கெட்டில் தான் வந்து வரிசையில் போய் நின்னோம். நின்ன இடத்துல இந்த மாதிரி வரிசை போய்கிட்டு இருக்கையில் இந்த மாதிரி இவருக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருந்ததுன்னு சொல்லி மயக்கம் போட்டு விழுந்துட்டார் அங்கேயே. அப்புறம் நாங்கள் 108க்கு ஃபோன் பண்ணி 108இல் வந்து கூட்டிகிட்டு போச்சு. கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கொண்டு போய் காமிச்சு ஃபஸ்ட் எய்ட் பண்ணோம். டாக்டர் சொன்னாங்க, பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி அவருக்கு முடியலை, இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னார். ஏற்கனவே அவருக்கு மூச்சு திணறல் பிரச்சனை வேற இருந்துச்சு. அப்பப்போ அந்த வாயில் வச்சு உறிஞ்சுறதை வச்சு அவர் வந்து உறிஞ்சுக்குவார். அதனால் ஒன்றும் செய்ய முடியல, அவரால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. அதனால் நல்லா இறந்துட்டார். இப்போ பிரேத பரிசோதனை இல்லாமல் எங்களுக்கு பாடியை வேணும்னு நாங்கள் கேட்டோம். பாடியை வந்து நாங்கள் கேட்டுக்கிட்டது என்னங்க, ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால எங்களுக்கு பாடி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஆமாம், இப்போ கொண்டு போயிட்டுருக்கு. நல்லது.